பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட செயலமர்வு ஒன்று இன்று இடம்பெற்றது.
பிரதமர் தலைமையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற இந்த செயலமர்வில் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதியும் கலந்து கொண்டிருந்தார்.
මම කතානායකතුමාට කිව්වා.
இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத புதிய உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை சபாநாயகரிடம் கோரியுள்ளேன். நீங்கள் உறுதிப்படுத்துகின்றவர்களுக்கு மாத்திரம்தான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படும். செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு முன்னர் முழு அளவிலான திட்டம் ஒன்றில் ஈடுபடாவிட்டால் நிதி ஒதுக்கீடு இல்லை. அவர்களுக்காக பாராளுமன்ற அமர்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய உத்தேசித்துள்ளோம். அதனை அடுத்த வருடத்தில் செய்வோம். இதனை நிறுத்த முடியாது. அப்போது அந்த கதிரையில் யார் இருக்க வேண்டும் என்பதனை மக்கள் தீர்மானிப்பார்கள். அப்போது எமது உறுப்பினர் எங்கே உள்ளார் என்பதனை மக்கள் அறிந்து கொள்ள முடியும்.
ඒකට බලා ගන්න පුළුවන් තමන්ගේ මන්ත්‍රීයා කොහෙද කියලා.
නව පාර්ලිමේන්තුවේදී
புதிய பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிக்கு பாரிய அதிகாரங்கள் காணப்படுகின்றன. நிலையற்குழுக்களை மேலும் வலுவூட்ட உத்தேசித்துள்ளோம். பிரதமரின் யோசனைகளுக்கு அமைவாக நிர்வாக குழுவூடாக எதிர்க்கட்சிக்கு கூடுதலான அதிகாரங்கள் கிடைக்கும். கோப் மற்றும் PSC குழுக்களும் தமது பணிகளை முன்னெடுக்க முழுமையான அதிகாரத்தை வழங்க உத்தேசித்துள்ளோம். அந்தந்த மாவட்டங்களின் நிர்வாகம் ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கு மாத்திரமல்ல, எதிர்க்கட்சியினருக்கும் வழங்கப்படுகின்றது. ஆகவே இதனை புதிய அரசியல் சிந்தனையாக நாங்கள் காண்கின்றோம்.
මේක අපි දකින්නේ අලුත් දේශපාලන දර්ශනයක් වශයෙන්.
This parliament, as we all know, will play a critical role.
நாட்டின் முக்கியத்துவத்துக்கு ஏற்ப எதிர்வரும் 5 ஆண்டுகளில் பாராளுமன்றம் தீர்க்கமான பணிகளை நிறைவேற்றும் என நாம் கருதுகின்றோம். இது எந்த ஒரு பாராளுமன்றத்திற்கும் சவால் மிக்க விடயமாகும். இதனூடாக உங்களுக்குள்ள பொறுப்புகள் வெளிப்படுகின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் இலங்கை மக்கள் உங்கள் மீது வைத்துள்ள எதிர்பார்ப்புகள் வெளிப்படுகின்றன.
As members of parliament by your respective constituencies.